ஹாய் சார், உங்களோட நேம் என்ன அண்ட் உங்கள் குழந்தைங்க இங்கே என்ன கிரேட் படிக்கிறாங்க சார்?
என்னுடைய பேர் மனோஜ்.
Okay
என் ஊர் வந்து காஞ்சாமரம், காஞ்சாமரம் பக்கத்துலேருந்து வரோம்.
okay sir.
பையன் மூத்தவன் பையன், அவன் வந்து கிரேட் 2 படிக்கிறான்.
Okay
பொண்ணு வந்து இப்போ சீனியர் கேஜி படிக்கிறாங்க.
okay okay. இந்த ஸ்கூலை பற்றி ஏதாச்சும் ஐடியா இருக்கா சாருக்கு? இந்த ஸ்கூல் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு?
நாங்கள் வந்து நெட்டு மூலமாக தான் தெரிஞ்சு இங்கே வந்து ஜாயின் பண்ணோம்.
Okay okay.
Corona பீரியடில் தான் நான் ஜாயின் இங்கே கொடுத்துருந்தது.
ம்.
2019, 20 அந்த டைமில் தான் ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
ஸ்கூல் வந்து நல்லா அந்த டைமில் நல்லா நல்லா மூவ் பண்ண நல்லா மூவ்மெண்ட்டாக இருந்து பிள்ளைங்களுக்கு அந்த ப்ரோக்ராம், பிள்ளை கான்ட்ரிபியூஷன் பிள்ளைங்களோட நல்லா இருந்தது.
ம். ஓகே.
அதனால் செகண்ட் பேபி அங்கே வந்து இங்கே தான் ஜாயின் பண்ணோம்.
நம்ம ஸ்கூலில் ஜாயின் பண்ண அப்புறம் உங்கள் குழந்தைகிட்ட பார்க்குற என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் சார் இருக்குது?
அவங்கள்ட்ட அந்த ஸ்டடீஸ் வந்து அவங்க அந்த ஆர்வம், அவங்க எழுதுறாங்க.
ம்.
வந்த உடனே வந்து ஹோம்ஒர்க் எழுதுறாங்க. அந்த ஆக்டிவிட்டீஸுன்னு சொல்கிற சின்ன குழந்தைகள்கிட்ட வர்றது அது ஒரு பெரிய விஷயம். நம்ம வந்து நம்ம சொல்லாமலே அவங்க வந்து எடுத்து எழுதி அந்த முடிக்கணும். அந்தந்த டைமில் அந்தந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணணும்னா அந்த ஒரு ஸ்பீடு அவங்கள்ட்ட வர்றது அது ஒரு பெரிய விஷயம். இல்லைன்னா நம்ம ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருக்கணும், படி எழுதுங்க எழுதுங்கன்னு. அந்த ஆமாம், அந்த ப்ரெஷரில் அவங்களே எடுத்து வந்து அவங்களே எழுதி அவங்க முடிக்காங்க.
பட் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ண அப்புறமா நீங்கள் அந்த ப்ரெஷர் உங்களுக்கு இல்லை, அவங்களாட்டே பண்ணுறாங்க. Very good.
அதில் மற்ற வேன் அப்படி தான் டைமிங் எல்லாம் நல்லா பக்கா பண்ணுறாங்க.
ம்.
கொண்டு விட்றதும் அந்த
ஓகே. வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க சார் ஏதாச்சும்னா.
நல்லா வெயிட் பண்ணுறாங்க. நம்ம பொறுத்தவரையில் எங்கள் பையன் அந்த டைம் தான் அவன் குளிக்கவே போவான். ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெயிட் பண்ணி தான் கூட்டிகிட்டு வராங்க.
ஓகே ஓகே. ஓ, 20 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணி கூட்டிட்டு போகிறாங்க. ஓ, பரவாயில்ல.
கூட்டிகிட்டு வராங்க. ஆமாம், 20 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லை, அவங்க அந்த ஆண்டிஸ் அப்படி அந்த வருவாங்க இல்லையா, வேனில் வரவாங்க.
ஆ, வேனில் இருக்கிற ஆண்டிஸ். ஆ.
மற்றபடி டிரைவர்ஸு அவங்க வந்து ஒரு அவங்க ஸ்டூடெண்ட்ஸை போல தான் கேர் பண்ணி நல்லா கூட்டிகிட்டு வராங்க.
ஓகே.
ஆக்டிவிட்டீஸ்னு பொறுக்கும்போது நம்ம பிள்ளைங்க வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. அந்த ஆக்டிவிட்டீஸ் மூலமாக அவங்களுக்கு நியூ நியூவாக புதிய புதிய ஐடியாஸ் கிடைக்கி. அதுபோல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நல்ல இது கொடுக்காங்க. ஸ்போர்ட்ஸு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேட்டகரிஸில் கொடுக்காங்க. அதனால் அவங்கள அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதெல்லாம் நல்ல ஒரு அட்வான்டேஜாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். நம்ம இந்த இப்போ எங்கள் குழந்தைங்கள நான் இங்கே ஸ்கூலில் விட்டுறதுனால நமக்கு சிட்டியில் கிடைக்க ஒரு என்வரன்மெண்ட் நமக்கு இங்கே கிடைக்கிறது. அதனால் நீங்கள் இந்த ஸ்கூல் வந்து சூஸ் பண்ணுறது நான் பெட்டர் ஆப்ஷனாக தான் நான் நமக்கு நீங்களும் அதை அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிடுங்க.